ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ப்ரோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளெயின் டிசைனர் ஷர்ட்லேருந்து காமிச்சிருந்தேன், இந்த ஸ்டோன் ஷர்ட்டு.
இந்த பார்ட்டி வேர் மாதிரி.
ஆமாம், இப்போ இதுதானே அதிகமாக கேட்குறாங்க.
ஓகே ஓகே,
பாருங்க material
கலெக்ஷன்லாம் பாருங்கள். இது நம்மகிட்ட சைஸ் என்ன ப்ரோ இருக்கும்?
size M to double X L.
Okay, so ஃபங்க்ஷன்ஸுக்கு பார்ட்டிக்கு இதெல்லாம் நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம்.
சூப்பராக இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க இப்போ. டிஸ் ஆமாம், இது டபுள் ஷேடு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அது.
ஓகே ஓகே, Ten X L வா பாருங்கள், டென் எக்ஸ்எல் எவ்வளோ பெருசு இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ten X L bro. ஆமாம், இதுவுமே உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த நைன் ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும்.
ஃபுல்லாக ஸ்லிம் ஃபிட்டு.
ஆமாம், எதுவுமே டைட்டாக இருக்கக்கூடாது, நார்மலாக கேட்பாங்கல்ல கொஞ்சம் பெரியவங்க, அந்த மாதிரி பக்காவாக இருக்கும்.
ஓகே, இப்போ ஃபிட்டுலாம் கரெக்டாக இருக்குங்களா ப்ரோ? இது எந்த பிரச்சனையும் இருக்காது.
கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ நம்மகிட்ட.
பலூன் ஃபிட்டு. ஓகே, ஃபேடு அந்த மாதிரி எதுவும் ஆகாது.
ஆ அதெல்லாம் எதுவுமே ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கலர் சேஞ்சஸ்ஸு.
அப்படி எதாவது ஆச்சுன்னா கூட உடனே எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் நம்ம சொல்லி அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னா டான் ஜீன்ஸ்.
ஓகே, டர்ன் போகிறோங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சைஸ் ஜீன் ப்ரோ.
ஃபிஃப்டி.
ஆமாம்,
ஓகே,
ஐஸ் ப்ளூ கேட்பாங்களா அது.
இங்கே பாருங்க. ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. ஹலோ ஹாய் மக்களே, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Badboyz shop தாங்க வந்திருக்கோம். பெசன்ட் நகரில் அடையாரில் தான் இந்த பிரான்ச் இருக்குது. ஸோ இந்த பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எப்பவுமே வந்து ப்ரீமியமாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கும். ஸோ இப்போ ஃபெஸ்டிவல் வேறு வந்திருக்கு, கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது, ஏகப்பட்ட கலெக்ஷன் ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்திருக்கு.
மொபைலில் எட்டு ரூபா பத்து ரூபா வாங்குறான். ஜஸ்ட் ஒரு ஷார்ட்.
நிறைய நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுத்துருக்காங்க. ஏர்பாடு அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ப்ரோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா இப்போ அடையார் பெசன்ட் நகரில் வந்து முருகன் ஸ்டோரு இல்லைனா எல்பி ரோடு, அந்த அடையார் சிக்னலில் எல்பி ரோடு இருக்கும். முருகன் ஸ்டோர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்கும். அங்கே கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க Badboyz எங்கன்னு.
ஓகே ப்ரோ, இப்போ என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு?
ஆஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ தௌசண்ட்க்கு வாங்கினா பர்ஃப்யூம் ப்ரோ எப்பவும் போல்.
ஓகே,
அதே மாதிரி ஃபைவ் தௌசண்ட் அபோவ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஏர்பாட்ஸு, ப்ளூடூத் ஹெட்செட்டு, ஸ்பீக்கர்ஸு அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுத்துட்ருக்கோம். பேகு எது வேணாலும் கொடுப்போம். இது இருக்குது, போயிடலாம் ப்ரோ.
ஸோ நம்ம கலெக்ஷன் ஒன்றா பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளெயின்.
ஓகே
ஓகேவா, இது ஃபுல்லாகவே பிளெயின் தான். இதில் வந்து உங்களுக்கு டிசைனர் ஷர்ட்லேருந்து காமிச்சிருந்தேன், இந்த ஸ்டோன் ஷர்ட்டு.
ஓகே, இந்த பார்ட்டி வேர் மாதிரி.
ஆமாம், இப்போ இதுதானே அதிகமாக கேட்குறாங்க.
ஓகே ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது?
செவன் நைன்ட்டி இதெல்லாம் வந்து செவன் நைன்ட்டி வரும்.
Seven nine.
ஃபஸ்ட்டு six நைன்ட்டியில் இருந்தது.
Okay ஓகே ஓகே,
கலர் பாருங்க மெட்டீரியல்
கலெக்ஷன்லாம் பாருங்கள். இது நம்மகிட்ட சைஸ் என்ன ப்ரோ இருக்கும்?
size M to double X L.
Okay, so ஃபங்க்ஷன்ஸுக்கு பார்ட்டிக்கு இதெல்லாம் நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம்.
சூப்பராக இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க இப்போ டிசைனர் ஷர்ட் தான்.
ஓகே ப்ரோ, இது இந்த ஸ்டோன்லாம் போகுமா?
இல்லை ப்ரோ, அது நம்ம யூஸ் பொறுத்து தான்.
இங்கே ஏன்னா இப்போ வாஷ் மி வாஷிங் மிஷினில் போடும்போது எதனா ஸ்டோன் கின் எதனா கலர் அதெல்லாம் எதுவும் ஆகாதுல்ல?
அதெல்லாம் போகாது ப்ரோ, அதெல்லாம் எதுவும் போகாது.
ஓகே
இதெல்லாம் எப்பவும் போல் பிளெயின் ஷர்ட்ஸு.
ஓகே, இது காட்டனா ப்ரோ? இது ஓகே சார், நல்லா இருக்கு பாருங்கள்.
ஆ காட்டன், பியூர் காட்டன் தான். ஜாரா.
ஓகே, ஆக்சுவலாக பாருங்கள். ஓகே ப்ரோ, இது கலரு அந்த மாதிரிலாம் ஃபேட்லாம் ஆகாதுல்ல?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவும் ஆகாது.
அதெல்லாம் நம்மகிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
இது பாருங்கள் லெனின் மெட்டீரியலில்.
ஓகே ஓகே, லெனின்லேயே.
ஆமாம், இது டபுள் ஷேடு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அது.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது? இதெல்லாம்
இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்சிலேருந்து வரும்.
ஒவ்வொரு ரேஞ்சு ஒவ்வொன்று.
ம்
ஓகே, நம்மகிட்ட கலர்ஸ் நிறையா இருக்கு இல்லையா?
ஆமாம், கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே
நான் சொன்னேன்ல அந்த ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் நைன்ட்டிக்கெலாம் அந்த பார்ட்டி வேர்லேருந்து தான் வரும் ப்ரோ.
ஓகே, இது ஸ்டார்டிங்.
ஸோ இந்த மாதிரி வரும். இதெல்லாம் பிளெயின் பார்ட்டி வேர். ஆமாம், இது ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் சூப்பராக இருக்கும்.
ஓகே, பட் ஆனால் குவாலிட்டி நல்லா ஒர்த்தாக இருக்கும். Okay, super.
வேறு லெவல்.
மெட்டீரியல் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் ப்ரோ. லோ ப்ரைஸ்க்காக நம்ம கொஞ்சம் இறக்கிருக்கோம், வேறு எதுவும் இல்லை.
Okay okay.
Plain half hand.
ஓ, நம்மகிட்ட ஆஃப் ஹண்ட்ரட் இருக்குது.
ஆமாம், அதில் ஃபுல்லு இருக்குல்ல, லெனினில் கேட்பாங்களா, அதுலேயே ஹாஃபு.
ஓகே,
இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ஃபைவ் நைன்ட்டிலே இருக்குது.
ஆமாம்,
இதில் என்ன ப்ரோ சைஸஸ்லாம் நம்மகிட்ட கிடைக்கும்?
இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது ப்ரோ.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தாய்லாந்து ஷர்ட் மாதிரி, கோவா அந்த மாதிரி போகிறது, பீச் வேர் சூப்பராக இருக்கும்.
ஓகே, இது சும்மா பார்ட்டிக்கு ஏதாச்சும் அவுட்டிங் போகிறது.
ஆமாம்,
ஓ, இப்போ ஆஃபர் நல்லா மூவ் ஆகுது ப்ரோ இது
ஆ நல்லா போகுது bro. Five fifty five ninety அந்த ரேஞ்ச் தான், அதுக்கு மேலே இருக்காது.
அந்த ரேஞ்சு.
ஹாஃப் ஹாஃப்லேயே செக்டு வேணும், செக்குடு.
ஓகே
பாருங்க,
ஓகே,
ஹாஃபில் செக்குடு செக்குடு.
ஆஃப்லைன் செக்குடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்
பட் ஆனால் இதில் ஆஃப் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான்.
ஆமாம்.
Okay, next bro
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா printed full hand.
full hand.
ம் ப்ரைஸ் அதே தான் சொன்னேன்ல, ஃபைவ் நைன்ட்டிலேருந்து தான் ப்ரோ.
இதெல்லாம் நம்மகிட்ட என்ன ப்ரோ ப்ரைஸு?
ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு. Five ninety, six ninety, six forty starting வந்து அந்த ஃபைவ் நைன்ட்டி ஷர்ட்டு எல்லாத்துலேயுமே.
okay, எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். ஓகே,
டபுள் பாக்கெட் வேணுன்னா டபுள் பாக்கெட்டு. அதே மாதிரி சைஸஸ் நான் சொன்னேன்ல, எஸ்லேருந்து உங்களுக்கு டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், அதுவுமே பார்த்தீங்கன்னா டென் எக்ஸ்எல் ப்ரோ.
ஒன்று சாம்பிள் ஒன்று காமிச்சிடலாமா ப்ரோ? டென் எக்ஸ்எல் பா பாருங்கள், டென் எக்ஸ்எல் எவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமாம், இதுவுமே உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த நைன் ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும்.
ஸோ எல்லாமே நைன் ஹண்ட்ரட்குள்ளே தான்.
எல்லாமே ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நைன்ட்டி நைன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்கும்.
இதில் கலர்ஸ் இல்லை கலெக்ஷன் கேட்டாங்க எப்படி ப்ரோ? இதில் நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது.
இருக்குது ப்ரோ, அதுலேயும் இருக்குது. இதோ பாருங்கள், மேலே இருக்கிறது ஃபுல்லாக பிக் சைஸ் தான்.
ஓகே
செக்ஸ் வேணும்னா செக்ஸ் பாருங்கள் அப்படியே.
ஓகே, பாருங்கள்.
இதெல்லாம் செக்டு. சின்ன செக்ஸ் வேணுன்னா சின்னது, பெருசு வேணுன்னா பெருசு, அந்த மாதிரி பாருங்கள்.
ஓகே ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குல்ல ப்ரோ இதில் கலெக்ஷன்ஸு.
ம் ஆமாம், Jeans bro.
இது ஃபுல்லாக ஜீன்ஸு
ஆமாம், ஜீன்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட்லேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது சைஸு.
ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. ஸோ ஜீன்ஸில் வந்து என்னென்ன variety?
ப Variety அதெல்லாமே சொல்கிறேன்.
Okay,
ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செவன் நைன்ட்டிலேருந்து starting bro.
seven ninety
seven நைன்ட்டிலேருந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி, தௌசண்ட் நைன்ட்டி, அதுவும் பிக் சைஸ் தான்.
பிக் சைஸு
ஆமாம், ஜீன்ஸ் சைஸ் டுவெண்ட்டி எயிட்லேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. ஆமாம், balloon fit, slim fit, joggers, baggy, torn jeans எது வேணுமோ அது எல்லாமே இருக்குது.
ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. Okay, ஆ ம் சரி, இப்போ என்ன ட்ரெண்டு?
அதே தான் ப்ரோ, எப்பவும் போல் அந்த பேகி டான் ஜீன் தான்.
அதுதான் அதிகமாக போகிறது.
ஆமாம், அது மாதிரி தான்.
ஓகே ஓகே ப்ரோ, கலெக்ஷன் காட்டுங்க ப்ரோ.
இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்லிம் ஃபிட்டு ப்ரோ.
ஓகே, இதெல்லாம் ஸ்லிம் ஃபிட்டு.
ஆமாம், எதுவுமே டைட்டாக இருக்கக்கூடாது, நார்மலாக கேட்பாங்கல்ல கொஞ்சம் பெரியவங்க, அந்த மாதிரி பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஸ்லிம் ஃபிட் பொறுத்த வரைக்கும்.
ஓகே, இப்போ ஃபிட்டுலாம் கரெக்டாக இருக்கும்ல ப்ரோ? அது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஓகே,
அப்புறம் அதுலேயே கலர் எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க.
ஓ சூப்பராக இருக்குது அது கலரு. ஓகே, பக்காவாக இருக்கே.
இது வந்து பலூன் ஃபிட்டு.
பலூன் ஃபிட்டு.
கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ நம்மகிட்ட.
ஓகே, ஸோ இதோட குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்?
குவாலிட்டி பக்கா, அதெல்லாம் என்ன ப்ரோ?
ஃபேடு அந்த மாதிரி எதுவும் ஆகாது, கலர் சேஞ்சஸ்ஸு?
ஆ அதெல்லாம் எதுவுமே ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்படி எதாவது ஆச்சுன்னா கூட உடனே எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் நம்ம சொல்லி அனுப்புவோம்.
ஓகே, சூப்பர்.
அது மாதிரிலாம் வராது, வந்தாலும் நம்ம மாற்றி கொடுத்துருவோம். இது எல்லாமே ப்ரைஸ் அதே தான், செவன் நைன்ட்டி எயிட் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும்.
அப்புறம் அந்த ரேஞ்சு தான் வரும்.
ஆமாம், குவாலிட்டி நல்லாயிருக்கும் ப்ரோ ப்ரைஸை விட.
ஓகே, சூப்பர்.
இது பார்த்தீங்கன்னா டான் ஜீன்ஸ்.
ஓகே, டர்ன் போகிறேங்க.
ஆமாம், அதே மாதிரி கஸ்டமர் நமக்கு வேணும்னா கூட நாங்களே கூட போட்டு தருவோம் டோன்.
ஓ, நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஏதாச்சும் பேண்ட்டு செலக்ட் பண்ணாங்கன்னா கூட நம்மளே கேட்டு வேணும்னா போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, ஸோ அப்போ நார்மலாக ஒரு பேண்ட் எடுத்துகிட்டு நம்ம அது டிசைன் பண்ணிக்கலாம்.
ஆ வேணும்னா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இங்கேயே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இங்கேயே பண்ணி கொடுத்துருவோம்.
அது எவ்வளோ நேரத்தில் ப்ரோ பண்ணி கொடுப்பீங்க?
காலைல கொடுத்தா ஈவினிங் கொடுத்துட்டு போகலாம் அந்த மாதிரி. இல்லை நாளைக்கு ஒரு நாள் தான், ரொம்ப நாள்லாம் எடுக்குமா.
ஓகே ஓகே ஓகே
ஹெவி டோனுன்னா ஹெவி டோனு.
ஓகே, இங்கே பாருங்கள்.
ஓகே,
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து joggers cargo Six pocket வச்சு கேட்பாங்கல்ல,
joggers. ஓகே, இங்கே பாருங்கள், Six pocket.
அது மாதிரி.
இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
இதுவும் அதே மாதிரி தான், எயிட் ஃபார்ட்டி எயிட் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சைஸ் ஜீன் ப்ரோ.
ஃபிஃப்டி.
ஆமாம், இவங்களுக்கும் கலர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது,
ஓகே, இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசு பாருங்கள், ஃபிஃப்டி சைஸு. ஓகே, இதுலேயும் நம்மகிட்ட கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்குது. இதோ பாருங்கள், டார்க் ப்ளூ வேணால் டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ எல்லாமே இருக்குது.
ஓகே, ஓப்பா, இங்கே பாருங்கள்,
ஐஸ் ப்ளூ கேட்பாங்களா அது.
இங்கே பாருங்கள். ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
இவங்களுக்கு price nine ninety, thousand one fifty, thousand two fifty அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் வரும்.
அந்த ரேஞ்சில் வரும்.
டூ ஃபிஃப்டிக்குள்ளே தான் லாஸ்ட், அதுக்கு மேலே இருக்காது.
ஓகே, ஸோ இதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆமாம், இவங்களுக்கும் ஜாகர்ஸ் இருக்குது ஜீன்லேயே.
அவங்களையும் இருக்குது.
ஆமாம், இதோ பாருங்கள் ப்ரோ, இதெல்லாம் போட்டால் ஃபிட்டு பயங்கரமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே, அவங்களுக்கும் விட்டு வைக்கல. ஓகே, வேறு லெவலில் இருக்கேன். இங்கே பாருங்க.
ஒரு வாட்டி கேட்டு இல்லை இல்லைன்ட்டு சரின்ட்டு இந்த வாட்டி வாங்கியிருக்கு அவங்களுக்காகவே.
Okay, super.
போட்டாலே எடுத்துடுறாங்க, அந்த அளவுக்கு இது கம்ஃபர்ட்டாக இருக்குது அவங்களுக்கு.
ஓகே
அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஜாகர்ஸ் காமிச்சேன்ல, colours cargo colours இருக்குது.
okay ஓகே, இதுலலாம் என்ன ப்ரோ சைஸ் வரையும் நம்ம கிட்ட கிடைக்கும்?
அதான் இப்போ காமிச்சேனே, ஃபிஃப்டி வரைக்குமே இருக்குது.
ஃபிஃப்டி வரைக்குமே இதில் இருக்குது.
ஆனால் மெட்டீரியல் மாறும், ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அது வரும்.
ஓகே, கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஓகே,
அப்புறம் ஜீன் வேணால் ஃபிஃப்டி வரைக்கும் வரும்.
சூப்பர் ப்ரோ.
இது பேகி எப்பவும் போல்.
ஓகே, பேகி நம்மகிட்ட நல்லா மூவிங்க ப்ரோ.
ஆ பேக் எப்பவுமே போயிட்டு தான் இருக்குது,
ஓகே, வாங்க. சும்மா இது கலர்ஸு வேறு லெவலில் இருக்குது. எல்லா கலர்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஓகே, பார்த்துக்கோங்க, வந்தால் மட்டும் போதும்.
வந்தால் மட்டும் போதும். ஆமாம், டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது காட்டன்.
ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இதுலேயும் உங்களுக்கு லைக்ரா வேணால் லைக்ரா இருக்குது, லெனின் இருக்குது, போலோ ஃபிட் வேணால் போலோ ஃபிட் இருக்குது.
ஓகே, சூப்பர் ப்ரோ.
நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறேன்.
ஓகே
கலர் மட்டும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போலோ ஃபிட்டில். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓகே, வேறு லெவலில் இருக்கு.
இதெல்லாம் ஃபங்க்ஷனு எங்கன்னா போனால் போட்டுன்னு போனால் சூப்பராக இருக்கும், ப்ரீமியமாக இருக்கும்.
பார்ட்டி ஒர்க்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
ஆ
இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
சிக்ஸ் நைன்ட்டிலேருந்தே இருக்குது.
சிக்ஸ் நைன்ட்டிலேருந்தே இருக்குது.
ஆ six ninety, seven forty, seven ninety அந்த மாதிரி தான்.
Okay okay, super bro.
இது லைக்ரா எப்பவும் போல்.
ஸ்டிச்சிங்லாம் எப்படி ப்ரோ இருக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
அதான் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுல்ல?
நம்ம லைக்ராலே கொஞ்சம் ஹை குவாலிட்டி தான் எடுப்போம் ப்ரோ.
ஓகே ஓகே
லெனின் பேண்ட்டு பாருங்கள்,
ஓகே, லெனின் பாருங்கள். இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
அதுவும் அதே தான், six ninety, seven forty, seven ninety எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது ப்ரோ.
same அதே தான். ஓகே,
பார்த்தீங்கன்னா ஜாகர்ஸ் லெனின்லேயே.
ஓ, லெனினில் ஜாகர்ஸு.
ஆமாம், கீழே உங்களுக்கு அந்த கஃப் இல்லாமல் கேட்பாங்கள்ல, அது ஃபிட்டும் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, இந்த இதில் okay ஓகே,
கீழே பென்சில் ஃபிட் மாதிரி அழகாக ஃபினிஷ் ஆகும். அது நீங்கள் ஆல்ட்ரே பண்ண வேணாம், அடுத்தா பக்காவாக இருக்கும்.
சூப்பர். ஓகே
பார்த்தீங்கன்னா பிக் சைஸு.
ஓகே, ஸோ இதுலேயும் பிக் சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், காட்டன் பேண்ட்.
ஓகே, பாருங்கள், பா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
அவங்களுக்கும் லெனின் வேணுன்னா லெனின்.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரோ உங்களுக்கு சைஸ் ப்ரைஸ் என்ன ஸ்டார்ட் ஆகுது?
ப்ரைஸ் அதான் சொன்னேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எயிட் நைன்ட்டி, எயிட் ஃபார்ட்டி அதுக்கு மேலே தான் இருக்கும்.
அந்த ரேஞ்சிலேருந்தே வந்துடும்.
ஆமாம்
ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ்லாம் வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் கலெக்ஷன் இருக்காது.
ஆமாம், ரொம்ப கலெக்ஷன் இருக்காது, நம்மகிட்ட நிறையா இருக்குது.
ஸோ அது அவங்க பெரிய இருக்கிறத எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இதை பாருங்க. ஆ ஆ
ஓகே, இங்கே பாருங்கள்.
ப்ரோ, நம்மகிட்ட வந்தாலே ஒரு அஞ்சு பேண்ட்டு அஞ்சு சட்டை அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டே போவாங்க.
ஆமாம், பிக் சைஸில் வந்து
ஏன்னா இருக்கும் போதே மொத்தமாக எடுத்துருவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆமாம், ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே, ஃபார்ட்டி ஃபோர்.
இது பாருங்கள், பிளெயின்.
இதெல்லாம் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டிலேருந்து இருக்குது.
த்ரீ நைன்ட்டி தான்.
ஆமாம், இதில் எது எடுத்தாலுமே த்ரீ Ninety.
ஓகே, just three ninety.
அதே மாதிரி டெனிம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே, இது இதோட குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்?
அதில் டான் பக்காவாக இருக்கும் ப்ரோ. அதான் நம்ம ஜீன் மெட்டீரியல் எப்படியோ அதே மாதிரி தான்.
ஓகே, அதே மாதிரி தான். Okay ஓகே
ஆமாம், கொஞ்சம் கூட மாறாது, நல்லாயிருக்கும். டெனிம்லேயே பிளெயின் வேணா இருக்குது, பிளாக் இது டெனிமில்.
ஓகே, சூப்பர்.
டோன்லாம் நம்ம போடுறது தான் ப்ரோ. இதோ பாருங்கள், நம்மளே வேணா போட்டு கொடுக்குறது.
இது போட்டுக்கிறது.
ஆமாம், பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இதுலேயும் பண்ணி கொடுப்பீங்க.
அதெல்லாம் நம்ம போட்ட டோன் தான், நல்லாயிருக்கும்.
ஓகே, சூப்பர். ஸோ அது மிஷின் இருக்குல்ல ப்ரோ அது?
ஆ, மிஷின் வச்சு தான் போடுவோம்.
ஓகே Okay
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா round neck T-shirts bro. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to five X L six X L வரைக்கும் இருக்குது. இதுலேயே ட்ராப் ஷோல்டர் இருக்குது, நார்மல் இருக்குது, எது வேணாலும் இருக்குது. வருங்க, ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறேன். இது ட்ராப் ஷோல்டரில் ஸ்ட்ரைப்ஸ்.
ஓகே. என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட?
ட்ராப் ஷோல்டர் மட்டும் three twenty, two ninety, three fifty அந்த மாதிரி தான் வரும்.
அவ்வளோதான். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள்,
நல்லாயிருக்கும் யூனிக்காக. எம் டூ உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஃபைவ் எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இதே ட்ராப் ஷோல்டரே இருக்குது.
அப்பா,
பேக் பிரிண்ட் இது அப்படியே காமிச்சிருங்க.
ஓகே, இங்கே பாருங்கள், பேக் பிரிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இன்னும் நிறையா இருக்குது, எல்லா டிஸ்பிளேல இருக்குது,
இங்கே பாருங்க. ஓகே, ஆக்சுவலாக கரெக்டாக இப்போ வின்டருக்கு போடுற மாதிரி இருக்குது கரெக்டாக.
நிறையா இருக்குது ப்ரோ.
ஓகே
எப்போவுமே ட்ராப் ஷோல்டரு பேக்கெலாம் மட்டும் கேட்டுகிட்டே இருக்காங்க தெரியும். ஸோ அதனால் ரிப்பீட்டடாக எடுத்துகிட்டே இருப்போம் நம்ம.
ஓகே,
இதெல்லாம் normal half hand T-shirts, printed என்ன பிரிண்டடு, ஆ சிம்பிளாக வெளில போகிறதுக்கு அந்த மாதிரி.
எனக்கு ரொம்ப டிசைன் வேணாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் இது எடுத்துக்கலாம். ஓகே ஓகேங்க, பாருங்கள். ஓகே,
இது ஃபுல்லாகவே டிஷர்ட்ஸ் தான். உங்களுக்கு உங்களுக்கு ஜெர்சி டைப் என்ன இந்த மாதிரி டைப்பு.
ஜெசிலியே.
ஆமாம், இப்போ போட்டிருக்கேன்ல இந்த மாதிரி மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
ஓ, நீங்கள் போட்டிருக்கிறது.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு கலர் ஃபேடு, ஷ்ரிங்கேஜ் எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
ஓ ஓகே, இதில் என்ன ப்ரோ?
அது ப்ரைஸ் த்ரீ நைன்ட்டி த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது.
ஓ, அந்த ரேஞ்சு தான்.
ஆமாம், வச்சு
ஓ சூப்பர் ப்ரோ, வேறு லெவலில் இருக்கே. ஓகே, பட் ஆனால் இது நார்மலாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் ப்ரோ. அதெல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்வெட் ஆகிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது, நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
ஓகே, சம்மர்லேயும் போட்டுக்கலாம், வின்டர்லேயும் போட்டுக்கலாம்.
வின்டர்லேயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள்,
ஓகே, இதில் நம்மகிட்ட பெரிய சைஸ் இருக்கா bro?
netted மாதிரி இது.
Oh okay okay okay
இது எல்லாமே ஃபுல் ஸ்லீவ்.
ஓகே.
ஃபுல்லில் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், ஹை நெக். இந்த மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
என்ன ப்ரோ ஷொட்ரு மாதிரி இருக்குது டிசைனு. Okay, high neck.
stretchable தான் அது.
Okay, பட் வின்டருக்கு வந்து செம்மையாக போட்டுக்கலாம்.
ம், எலாஸ்டிக் மாதிரி,
சூப்.
Colourful sleeve.
Okay, இது வந்து ஆக்சுவலாக பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி ப்ரோ இது.
ஆமாம், பாப்கார்ன் தான் அது.
ஓகே ஓகே, இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது.
இது ஸ்ட்ரைப்ஸ்.
ஓகே,
இதுலேயுமே உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது ஃபுல் ஹேண்டு.
சரி, எல்லாமே இருக்குது.
ம், சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதுலேயே ஜெர்சி வேணா இருக்குது, காட்டன் வேணா இருக்குது, இல்லை எல்லாமே இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியல் வேணால் பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்குது.
ஓகே,
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று காட்டுறேன். இது ஜாகர் டைப் மாதிரி ஜெர்சிலி
ஓ, இதில் என்ன bro price?
Three ninety four fifty அந்த ரேஞ்ச் தான்.
அந்த ரேஞ்சு.
ஆமாம், ட்ராக் ஸ்டார்டிங் த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது ப்ரோ.
ஓகே
இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான். அந்த பாருங்கள், மெட்டீரியல் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு, ஹெவியாக இருக்கும்.
ஓகே,
இது த்ரீ நைன்ட்டி.
ஒன்று ஒன்று மட்டும் எல்லாத்துலேயும் காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க.
ஓகே. பட் நம்மகிட்ட இதில் கலர்ஸும் இருக்குது, சைஸும் இருக்குது.
இது பாப்கார்ன் மெட்டீரியல். ஆ இது எல்லாமே காமிச்சிருங்க அப்படியே, சைஸு கலர்ஸ் தான்.
Okay okay.
அப்படியே உங்களுக்கு ஷார்ட்ஸ் வேணுன்னா அதுலேயே ஷார்ட்ஸு இந்த பாருங்க, அதே மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ, இது குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்? ஓகே, என்எஸ் பாருங்கள். ஓகே,
இந்த பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு டூ நைன்ட்டி த்ரீ ஃபிஃப்டி.
அந்த ரேஞ்சு தான் இது.
ஆமாம், இது ஜாகுவார் பிரிண்ட் மாதிரி, பிரிண்ட்டே அப்படி தான் இருக்கும், பேரே அதான்.
ஓகே
இது பாப்கார்ன். இதுலேயுமே உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஓகே, எல்லாத்துலேயும் இருக்குது பாருங்கள்.
இந்த பாருங்க, எல்லாத்துலேயும் பிக் சைஸ் இருக்குது. அது நாட் போட்டு இருக்கிறதுனால அப்படி.
ஓகே, பெரிய சைஸு பார்த்துக்கோங்க.
ம் எல்லாம் உங்களுக்கு round neck, collar, full hand, three X L, four X L, five X L அந்த மாதிரி.
இப்படி. O
நீங்கள் கேட்டிங்களா பிக் சைஸ், இதை பாருங்க, பேக் பிரிண்ட் இப்போ காமிச்சோம்ல அதில்.
ஓ, ட்ராப் ஷோல்டர் மாதிரி.
ஆ இதே ஃபைவ் எக்ஸ்எல்க்கு போடுற சைஸ் தான். நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓ பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள்.
இது ஃபுல் ஸ்லீவ் ஓப்பன் பண்ணி காமிச்சோம்.
ஓகே, இது சூப்பராக இருக்கே,
மெட்டீரியல் நல்லா இருக்கும் ப்ரோ. உங்களுக்கு தொடும் போதே ஃபீல் பண்ணும் போதே நல்லாயிருக்கும்.
வேறு லெவலில் இருக்குது.
ஆ
சூப்பராக போட்டுக்கலாம். ஓகே, பட் இது வந்து சம்மருக்கும் போட்டுக்கலாம், வின்டருக்கும் போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
வின்டருக்கும் போடலாம். இது நான் காமிச்சேன்ல, அதை போட்டிருக்கேன். இந்த மெட்டீரியல் தான். இது சூப்பராக இருக்கும். அதிகமாக மூவ் ஆகிறதே இதுதான்.
இது பெரிய சைஸு.
ஆமாம், பெரிய சைஸுக்கு.
ஓகே, இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கோ.
ஆமாம்,
ஓகே, ஹூடி வந்திருக்கு. ஓகே
ஹுடியில் பிரிண்டட் இருக்குது, பிளெயின் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை பாருங்கள், ஹுடிலேயே பேக் பிரிண்ட் வேறு கேட்குறாங்க, அந்த மாதிரி இருக்குது.
ஓகே,
இதெல்லாம் ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்சிலேருந்து starting up to six forty six ninety இருக்குது.
இதில் சைஸ் ப்ரோ
சைஸ் வந்து எம்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது.
ம்
ஓகே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன் இருக்கு.
ஆமாம், இதோ பாருங்கள், இது காட்டுங்க, இது இன்னும் ஃபங்கியாக இருக்கும்.
ஓகே ஓகே, இதெல்லாம் பாருங்கள், டை அண்ட் டை மாதிரி.
ஆமாம்,
ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்லாம். ஓகே
இங்கே பாருங்க.
ஓகே, பா கரெக்டாக பக்கா சூப்பராக நல்லா வின்டருக்கு ஏற்ற மாதிரி இப்போ நிறைய கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ம் ஃபோட்டோஸ்க்கெலாம் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே, வந்துக்கிட்டே இருக்கும்.
மோஸ்ட்டாக அது மாதிரி தான் கேட்குறாங்க. இன்னமும் வருது பேக் பிரிண்ட் வச்சு. ஆமாம், கேட்டாங்க, அதனால்
ஓகே, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். கையை வைக்கிற இடம்லாம் ஊடி தான்.
இதோ பாருங்க. இது வந்து அந்த நருட்டோ அந்த இதெல்லாம் கேட்பாங்களா, இதோ பாருங்க,
ஓகே,
இது அந்த மாதிரி.
நருட்டோ ஃபேன்ஸா?
ஆமாம், அவங்க தான் உயிர் எடுக்கிறாங்க எல்லாத்துலேயும் வந்து.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸு ஷர்ட்டு ப்ரோ.
ஃபுல்லாகவே கிட்ஸு.
ஆமாம், கிட்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ்லேருந்து தான் நம்ம வச்சுருக்கோம். நம்ம மத அதர் பிரான்ச்சில் வந்து ஜீரோ சைஸ்லேருந்தே இருக்குது.
ஓகே ஓகே
இதெல்லாம் கிட்ஸுக்கு. இதை பாருங்கள், denim shirt,
okay,
double pocket வச்சோன்னா டபுள் பாக்கெட்டு.
இதுலேயே டபுள் பாக்கெட்டு.
ம்
ஓகே,
இதை பாருங்கள், கேப் வச்சு கேட்டால் அந்த மாதிரி ஷர்ட்டு. இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டிலேருந்து வருது bro.
four ninety.
Four ninety, five fifty, five ninety எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு ஷார்ட்ஸ் என்ன ஷார்ட்ஸ் இதை பாருங்கள்.
அதை வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே,
Printed shorts.
Okay okay
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டன் பேண்ட்ஸு, cotton pant, காட்டனு ஜீன் வேணுன்னா ஜீனு.
அவங்களுக்கும் காட்டன் பேண்ட்ஸ் இருக்குது. ஓகே ஓகே
ஜீன்லாம் உங்களுக்கு வந்து சிக்ஸ் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங்.
சிக்ஸ் நைன்ட்டி
ஆமாம், ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆமாம், நம்ம லோ ப்ரைஸும் வச்சுருக்கோம், ஹை ப்ரைஸும் வச்சுருக்கோம்.
எல்லாத்துலேயுமே இருக்குது. ப்ரோ நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்சசரிஸுக்கு ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கும்.
ஆமாம்,
ஸோ என்னென்ன அக்சசரிஸ் இப்போ இருக்குது, என்ன ட்ரெண்டாக இப்போ இருக்குது அதை சொல்லுங்கள்.
இதெல்லாம் பாருங்கள் ப்ரோ. இதெல்லாம் வந்து உங்களுக்கு லாக் டைப் மாதிரி, பிரேஸ்லெட்லேயே அந்த லாக் டைப் ஓப்பன் பண்ணி போகிற மாதிரி.
லாக் டைப். ஓகே,
இதெல்லாம் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலேருந்து.
அந்த ரேஞ்சு தான். ஓகே
எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். உங்களுக்கு கலர் அவ்வளோ சீக்கிரம் போகாது.
ஓகே,
சிக்ஸ் மந்த் ஒன் இயராவது வரும். இதெல்லாம் தண்ணி படாமல் பார்த்துக்கணும்.
அந்த மாதிரி. ஓகே, லப்பரில்.
ஆமாம், இது சும்மா பீட்ஸு, பேண்டு, லெதர் பேண்டு அந்த மாதிரி.
ஓகே,
இதெல்லாம் உங்களுக்கு எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. இது டூ ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. டுவெண்ட்டி, தேர்ட்டி இது மாதிரி சிக்ஸ்டி.
ஓ அந்த ரேஞ்சு தான்.
ஆமாம், இதெல்லாம் தேர்ட்டி, டுவெண்ட்டி. சில பேர் வந்து அதெல்லாம் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே, காம்ப்ளிமெண்ட்டாகவே கொடுத்துடலாம்.
ஆமாம், சின்ன பசங்க வந்தாங்கன்னா நான் கொடுத்துருவேன் அந்த மாதிரி.
ஓகே ஓகே, நிறைய கீ செயின்ஸ் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸு. ஆமாம், கீ செயின்ஸ் உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, ஒன் ஃபிஃப்டி.
ஓகே,
மோஸ்ட்டாக ஒன் டுவெண்ட்டி தான் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக ஒன் டுவெண்ட்டி தான்.
ஆமாம், செயின்ஸும் அதே மாதிரி தான், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். உங்களுக்கு கலர்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. சிக்ஸ் மந்த் ஒன் இயர் மேலேயே வரும்.
ஓகே
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைனல் ஒரு டூ ஃபைவ் டூ எயிட் வரைக்கும் இருக்குது ப்ரோ எல்லாமே.
ஓகே, பாருங்க. ஆ செமையாக இருக்குது.
இந்த ஸ்டோன் வச்ச செயின் தான் கேட்டுகிட்டே இருக்காங்க அதிகமாக.
இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸு?
இது உங்களுக்கு எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது bro. Eight hundred, nine hundred.
ஓ அந்த ரேஞ்சிலே இருக்குது.
ஆமாம், அந்த மாதிரிலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. வித் செயினும் இருக்குது. தனியாக டாலர் வேணால் டாலர் இருக்குது. டாலர் மட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு வரும். இது பாருங்க புத்தா.
அந்த ரேஞ்சில் வரும். ஓகே, ஆ சூப்பராக இருக்குது. நல்லா ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வேறு லெவலில் இருக்கலாம்.
ஆமாம், மோஸ்ட்டாக அந்த மாதிரி தான்.
ஓகே, ஸோ மேலாம் பாருங்கள்.
இது பாருங்க, இது எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா?
ஆ வேறு லெவலில் இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு high range watches bro.
High ranges என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும்?
ஆமாம், குவாலிட்டி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபைவ், டூ எயிட்டு, இதெல்லாம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு அந்த மாதிரி வரும்.
ஓ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலே இருக்கும்.
இந்த ஆட்டோமேட்டிக் இதெல்லாம்.
ஓ ஆட்டோமேட்டிக்கா?
ஆமாம், இதெல்லாமே Automatic.
Okay. Oh super super bro.
இதெல்லாம் டூ ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இதெல்லாம் five ninety இந்த மாடல்லாம்.
Okay ஓகே ஓகே ஓகே. என்னடா இது வின்டேஜ் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க.
கேஷியோ. ஆமாம், இதுதான் ட்ரெண்டு உங்களுக்கு ஓல்டு இது.
பட் ஆனால் இது ட்ரெண்டாக இப்போ போயிட்டுருக்கு. ஆமாம், நிறைய பேருக்கு இது தெரியாது.
ஆமாம், இதுதான் ட்ரெண்டு.
ஓகே, இதான் ட்ரெண்டே.
பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்சு.
ஓகே,
இது ஸ்மா ஸ்மார்ட் வாட்ச்சு.
ஓ என்ன ப்ரோ புதுசு புதுசாக எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், இதுவும் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ், தௌசண்ட் த்ரீ அது மாதிரி தான்.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸு? அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
நம்ம ஃபைனல் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம கஸ்டமருக்கு.
ஓகே, நம்மகிட்ட எப்போவுமே இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ் ப்ரோ. ஆமாம், அதே மாதிரி அத்தர் டைப்லேருந்து நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது.
ஓகே, ஆ
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது.
ஐம்பது ரூபா.
ஆமாம், இதெல்லாம் ஃபிஃப்டி தான்.
ஐம்பது ரூபா அத்தர் தானே ப்ரோ இதெல்லாம்?
ஆமாம், இதெல்லாம் ஹண்ட்ரடு
ஓகே, ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாம் ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடு எல்லா ரேஞ்சிலும் இருக்குது.
ஓகே
இது பில்லா விட்டா ரொம்ப ஃபேமஸானது.
ஓகே,
இது டூ ஹண்ட்ரட். அதுலேயே பெருசு வேணுன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரும்.
அந்த ரேஞ்சிலே இருக்குது ப்ரோ.
இது நம்ம பாப் மார்லி, நம்ம கடையோட சின்னம் லோகோ.
ஓகே, பா பாருங்க லோகோ பிராண்ட் அம்ப பிராண்ட் அம்பாசிடர் இவர் தான்.
இதுவும் நல்லா போகும் ப்ரோ. நம்ம கடைக்கு வந்தாலே அதை பார்த்தாலே எடுத்துக்கிறாங்க. அதுவும் நல்லா போகுது.
ஓகே
அதான் ப்ரோ, உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட்குள்ளே தான் இதெல்லாமும், அதுக்கு மேலேயும் இல்லை.
ஓகே ஓகே.
ஸ்ட்ரெயிட்டாக ஆஃபருக்கு போயிடலாம்.
ஸ்ட்ரெயிட்டாக என்னென்னா இப்போது நிறைய வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஆஃபர் சொன்னீங்க, இந்த ஏர்பாடு, அதுக்கப்புறம் வந்து ஹெட்செட்டு, அதுக்கப்புறம் நிறையா சொன்னீங்க இல்லையா, அந்த டீட்டெயில் கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
ஆமாம். ம் ஆமாம் ப்ரோ. இப்போ எப்படின்னா நமக்கு ஆஃபர் தவிர நம்ம மெம்பர்ஷிப் கார்டும் கொடுப்போம். ஆஃபர் எப்படின்னா உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் மேலே வாங்கினாலே பர்ஃப்யூம்ஸ் ஏதாவது நம்ம கிஃப்ட்டு கொடுப்போம் ப்ரோ.
ஓகே
ஓகேங்களா? அதுவே நம்ம செப்பரேட்டாக வச்சுருக்கோம். அதே மாதிரி இப்போ ஃபைவ் தௌசண்ட் அபோவ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கரு, இல்லைனா ஏர்பாட்ஸு, இல்லைனா ப்ளூடூத் அந்த நெக் பேண்டு, அப்படி இல்லைனா வாட்சஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்ருப்போம்.
ஓகே.
அதுலேயும் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த மெம்பர்ஷிப் கார்டு எப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி வரும். இது ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்தால் தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தாலுமே உங்கள் நம்பர் கொடுத்தாலும் ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரே கார்டை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரே நம்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக ஏறும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பிரான்ச் வந்து KK Nagar இல் இருக்குது ப்ரோ.
ஓகே.
அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க், அதாவது சிவன் பார்க் லெஃப்ட்டில் வாட்டர் டேங்க், அது மெயின் ரோட்லேயே தான் இருக்குது.
மெயின்ல ஒரு இதாக இருக்குது. ஓகே ஓகே
அங்கே Badboyz எங்கன்னு கேட்டாலும் அங்கே சொல்லிடுவாங்க. அடையாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பி ரோட்டில் முருகன் ஸ்டோர் ஆப்போசிட், அங்கேயும் தெரியும்.
ஓகே.
அதே மாதிரி O M R பார்த்தீங்கன்னா அரவிந்த் தேட்டர் ஆப்போசிட்டில் வரும்.
அதுவும் மெயின்லேயே தான் இருக்குது.
அதுவும் மெயின், எல்லாமே மெயினில் தான் இருக்கும்.
ஓகே
நீங்கள் வந்து பேட் பாய்ஸ்னு போட்டாலே உங்களுக்கு லொக்கேஷன்லேயே மூணுமே காமிச்சிரும்.
ஓகே
Adyar, KK Nagar, ஓஎம்ஆர்னு.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட் பாய் ஷாப்பில் வந்து நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து வீடியோ பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னீங்கன்னா நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸும் கிடைக்கும். ஸோ நிறைய முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல் வந்துட்டே இருக்குது. எல்லா ஃபெஸ்டிவலும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். நிறைய மென்ஸ்வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷர்ட்ஸு, ஜீன்ஸ்லேருந்து பிக் சைஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவலுக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கனால பெரிய சைஸ்லாம் யார் யார் கலெக்ஷன் எனக்கு கிடைக்கல தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பில் வந்து வந்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கரெக்டு தானே ப்ரோ?
ஆமாம்,
ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதே போல் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஆஃபரோட இன்னொரு கலெக்ஷனோட நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம். Okay bro, thanks bro, bye bro.
thank you.
Okay.